அனைவருக்கும் வணக்கம். நாளை கார்த்திகை 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம்ன்றது வருடத்திற்கு 4 முறை மட்டுமே வரும். ஆவணி 1, மாசி 1, வைகாசி 1 மற்றும் கார்த்திகை 1. இந்த கார்த்திகை 1ஆம் தேதி நம்ம 27 உதிரி பூக்களை எடுத்துக்கிட்டு பெருமாள் கோயிலுக்கு போகணும். அங்கே பெருமாள் சன்னதியை கொடிமரத்தில் ஆரம்பித்து 27 முறை வலம் வரணும். 27 முறையும் ஒவ்வொரு முறை வலம் முடிக்கையிலையும் ஒரு பூவை கொடிமரத்துக்கு முன்னாடி வச்சிடணும். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. இதை செய்வதன் மூலம் நம்மளோட பாவங்கள் எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மறக்காமல் நாளை 17.11.2025 பெருமாள் கோயிலுக்கு போங்க. 27 முறை வலம் வாங்க. முடிஞ்சால் பெருமாளோட 24 சிறப்பு பெயர்கள் கொடுத்துருக்கேன், அதையும் பாராயணம் பண்ணுங்கள். Please subscribe my channel and like my videos. Thank you.